சுவையான சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும். ஹஹ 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 ஹ சுவையான சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், அதுவே எனக்கு போதும். ஹஹ ஹஹ ஹஹ.
அத்தை, நேத்து ராத்திரி ஒரு கனவு வந்துச்சு. அது இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது.
என்னம்மா, என்ன கனவு?
என்னன்னு தெரியல அத்தை. ஒரு மாதிரி வயல்வெளி மாதிரி இருக்கு. அஹ் அந்த இடத்துல என்னென்னமோ அடுக்கி வச்சிருக்கிறாங்க அத்தை. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அஹ் ஒரு அம்மா ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. இன்னொரு அம்மா அந்த வழியில நடந்து போகும்போது அப்படியே தடுக்கி கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு காலில் அடிபட்ட மாதிரி கனவு கண்டேன் அத்தை.
அப்படியா? என்னன்னு தெரியலையேம்மா.
அதான் என்னன்னு தெரியல அத்தை. காலையில இருந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. அதான் எதுக்கு இப்படி இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னு தெரியலன்னு தான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
ஒரு சில நேரம் சொல்லுவாங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ நமக்கு பிடிச்சவங்களுக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆகுதுன்னா கனவா வரும்னு. அப்படியே இது வந்திருக்குமா என்னமோ தெரியலையேம்மா.
ஆ அப்படியா அத்தை?
நீ எதை பற்றி யோசிக்காத சரியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அதுதான்.
ம் சரி அத்தை. ஆனாலும் ஒரு மாதிரி பதட்டமாவும் பயமாவுமே இருக்குத்த.
அட யார் வயல்வெளிக்கு காட்டுக்கு இதுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கா? எல்லாரும் வீட்டில் தானே இருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ம் சரிங்க அத்தை.
பால் சூடாயிருச்சு, துர்வா குட்டிக்கு நான் ஊற்றி கொடுத்துட்றேன். இது சட்னிக்கு மட்டும் தேங்காய் திருவி வச்சிருமா.
ஆ சரிங்க அத்தை. அத்தை தேங்காய் சட்னியா?
தக்காளி பழம் கம்மியாக தானேம்மா இருக்கும், காலையிலக்கு பத்தாதுல்ல.
அத்தை இப்போதைக்கு போதும் அத்தை. காலையிலக்கு பின்னாடி தான் தக்காளி செடியில தக்காளி வந்திருக்கு, அதுல வேணா பறிச்சுக்கலாம் குழம்புக்கு.
ஏம்மா தேங்காய் சட்னி பிடிக்கலையா?
இல்ல அத்தை, மூணு நாளா தொடர்ந்து தேங்காய் சட்னியே சாப்பிட்றோம்ல, அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
அப்படின்னா சரி, உனக்கு பிடிச்ச மாதிரியே தக்காளி சட்னியை அரைச்சிடலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் உரிச்சு வை. துரைக்கிட்ட காலையில சொல்லி விட்டோம்னா, இல்லை உங்கள் மாமா கூட காலையில் பால் வாங்க போகும்போது சொல்லி விட்டா தக்காளி வாங்கிட்டு வருவார். சரியா?
ம் சரிங்க அத்தை.
நான் அந்த போய் பாலை கொடுத்துட்டு வரேன். பாவம் பையன் தொண்டையெல்லாம் வறண்டு போயிருக்கும்.
தும் தலக்கடி தும் தலக்கடி தும் தலக்கடி தும்பா தும்பா.
என்ன தாத்தா டான்ஸ் ஆடுறாரா?
சும்மா அப்படியே விளையாண்டுட்டு இருந்தோமா.
சரி நவருங்க, இந்த பாலை குடிக்க சொல்லுவோம். தங்க இந்தாங்க, இதை குடிங்க. ஏய் பால் கொண்டு வந்திருக்கேன், ஒழுங்கா குடிக்கணும் சொல்லிட்டேன், அடி விழுகும். இந்தா குடிங்க, இங்க பாருங்க.
பாலை குடிச்சிங்கன்னா தான் ஹைட்டா வளர முடியும், இல்லைன்னா குட்டியோண்டா இருப்பீங்க. துருவா குட்டிக்கு பெருசா வரணுமா வேண்டாமா?
நல்ல பசங்கெல்லாம் குடிப்பாங்கப்பா, கெட்ட பயலுக்கு தான் குடிக்க மாட்டாங்க. நான் நினைக்கிறேன் துருவா நல்ல பையன்லாம் கிடையாது. துருவா தான் வேணான்னு சொல்றானே, நானே குடிச்சுக்கிறேன். சரி சரி, உனக்கு தான் உனக்கு தான், பொறுமையா குடி பொறுமையா குடி, பொறை எரிக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட இவங்கிட்ட ஓரி ஆடுறதா தாங்க இருக்கு. அப்பாய் கொஞ்சம் குடிச்சுக்கவா? அக்கா உள்ள வா பத்திரகாளி, வா சமயக்கட்டுக்கு போலாம் வா. உள்ள வா. என்னடி ஆச்சு, முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, அழுது இருக்க? அக்கா வீட்டுல கேஸ் தீந்துருச்சுக்கா. அட எரும மாடே, கேஸ் தீர்ந்ததுக்கு தான் அழுவுறியா? ஏன் நம்ம வீட்டுல இல்லையா? இன்னொரு சிலிண்டர் வேணா இருக்கு, அதை வேணா எடுத்துட்டு போ. இல்லக்கா. என்னடி உனக்கு பிரச்சனை, ஒழுங்கா சொல்லு. இல்லக்கா, அந்த மனுஷன் எப்பயுமே இதே மாதிரி இருந்தா என்னக்கா பண்றது? எனக்கு மனசே வெறுத்து போச்சுக்கா. எப்ப காசு கேட்டாலும் இல்ல இல்ல இல்ல. அன்னைக்கு என்னைக்குதான் இருக்கும்? நானும் வாங்குற சம்பளம் எல்லாம் பையனுக்கு படிப்பு செலவுக்கு கட்டிட்டேன். கையில பத்து காசு இல்ல. ரெண்டு வாரமாகவும் வேலையும் இல்லை. அந்த கல்யாணம் அங்க இங்கன்னு போனது, அப்புறம் மகா வீட்டுல இருக்கவும் வேலைக்கே போகல. இப்ப கையில சுத்தமா காசும் இல்ல. காசு இல்லைன்னா என்ன, இங்க இல்லையா? வந்து வாங்கிட்டு போ. ஒவ்வொரு நாள் நான் உன்கிட்டே வந்து கேட்க முடியுமா? எனக்கும் ஏதாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்லக்கா. சரி, இப்ப என்ன பண்ணணும் சொல்லு. சாப்பாடு இங்க ஆக்கிக்கலாம், இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது நாள பண்ணியே ஆகணும்க்கா, இல்லைன்னா ஆத்திரமே அடங்காதுன்னா பாத்துக்கவே. புள்ள வளகாப்பு பண்ண முடியாம இருக்குது. பையனுக்கு ஒத்த ரூபா செலவு பண்ண மாட்டேங்கிறான். இதெல்லாம் மனுஷனாயா? அவ்வளோதானே, அவனையே எல்லாத்தையும் பண்ண வைக்கிறேன். நான் சொல்றதை மட்டும் செய். அக்கா இப்பயே போய் பண்றேங்க. ஒவ்வொன்னா பண்ணு, ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் நடக்கும்.
மொத்தத்துல ரெண்டு அத்தைங்களும் சேர்ந்து என்னத்த பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
ஒரு தடவை கூட உங்களுக்கு என்கிட்ட பேசணும்னு தோணல?
ஏன் தோணல? தினந்தோறும் தானே உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஏண்டி தினந்தோறும் தானே பேசிக்கிட்டு இருக்கேன், படுக்கும் போது என்ன தேடி பேசணும்?
நீ ஒன்னும் பேச வேணாமா, கொஞ்ச நேரம் தூங்குமா.
பேசுன்றா, பேச வேணான்றா, என்ன இது? இந்த காலத்து பிள்ளைங்களை புரிஞ்சுக்கவே முடியல சாமி.
ஐயோ தெய்வமே, உன் வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுமா. என்ன பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல.
என்னத்த பண்றது? கழுதைக்கு வாக்கப்பட்டா பொதி சுமந்து தானே ஆகணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, நீ தாயா இல்ல பேயா? நீ வாயே மூடாதாமா உனக்கு?
என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு என்கிட்ட பேசுற, நான் ஏதாவது பேசுறேன் என்னையே திருப்பிக்கிட்டு பேசுற. ஊர்ல போறவ வாரவ எல்லாரும் என்ன ஏசிக்கிட்டு இருக்கிறதுக்காக எங்க அம்மா என்னை பெத்து விட்டு இருக்குது. அவ என்னமோ விளக்கமாத்த தூக்கி காட்டுறா, நீ என்னமோ மூஞ்ச காட்டுற, உன் அத்தைக்காரி என்னமோ மூஞ்ச முகரையும் ரெண்டும் சேர்த்து காட்டுறா. என்னைய பத்தி என்ன எல்லாத்துக்கும் இழிச்ச வாய் தெரியுதா?
ஒன்னாலதாம்மா நான் இங்க வந்து இவ்வளவு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இப்ப இந்த மாட்டுக்காணியால இந்த மாட்டை குளிப்பாட்டி எல்லாருமே ஒன்னாலதாம்மா.
ஆமா ஆமா, என் கூட சேர்ந்து தான் நீ இவ்வளவு அசிங்கப்பட்டு அவமானப்பட்ட. ஏன் உன் மாமியார் வீட்டுல அசிங்கப்பட்டதெல்லாம் மறந்து போச்சா? உன் அப்பன் அடிச்சு வீட்டை விட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து போட்டாரே, அது என்ன மறந்து போச்சா? உன் புருஷங்காரன் வண்டியில கூட்டிட்டு வந்து சல்லுன்னு வீட்டுல வந்து இறக்கி விட்டு போனானே வீட்டு பக்கம் வராதேன்னு, அதெல்லாம் என்ன மறந்து போச்சா? இத்தனை தப்பையும் இவளுக பண்ணுவாளுக. இவளுகளுக்கு கூச்சா தூக்குன பாவத்துக்கு நம்மளே வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டானுங்க. நம்மளே இந்த வயிற்றுச்சல்ல இருந்தா இவளுகளுக்கு நம்மளாலதான் இப்படி வந்துருச்சான். நீ என்னைக்கு கட்டிக்கிட்டு போனியோ அன்னையில இருந்து புடிச்சதுடி எனக்கு கரகம், எனக்கு கரகம். இந்த வந்துருச்சுல இன்னொரு கரகம், இதுக்கு என்னன்னு தெரியல. கரெக்டா டான்னு போன் அடிச்சிரும். சொல்லுங்க.
என்ன எங்க அக்கா வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு, குரல்லே தெரியுது.
குரல்ல தெரியுதா? நல்லா உரல எடுத்துட்டு வந்து வாயில ஊமை குத்தா குத்தி போடுவேன்னு சொல்லிவிட்டேன். எங்கிட்ட இருந்து வந்து சேர்த்துப்புட்டு இப்போ சந்தோஷமா இருக்கே, சந்தோஷம் வாயில நல்லா வந்துரும் சொல்லிவிட்டேன்.
ஏன் இப்ப பொங்குற?
ஏ உங்களுக்கு ஒல வைக்கதான்.
ஏற்கனவே ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கைக்கும் ஒலை வச்சுட்டு தான் அங்க போய் உட்காந்துருக்கு, இன்னமும் ஒலை வைக்கணுமா? இன்னமும் ஆத்திர அடங்கலையா?
ஐயோ ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கையா, நீ போன பண்ணிக்கிட்டு வேணும்னு என்ன வெறுப்பேத்தாத சொல்லிவிட்டேன்.
உன்னை வெறுப்பேத்தணும்ல போன் பண்ணல, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சரி நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியலன்னு தான் சரி போன் பண்ணுவோன்னு போன் பண்ணேன். என்ன சாப்பிட்டாச்சா?
ம் சாப்பிட்டேன்.
நீங்க அங்க நல்ல சாப்பாடு சாப்பிடுவீங்க, நாங்க இந்த காலையில இந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சேன், அப்புறம் கொஞ்சம் ரசம் வச்சேன், சாப்பாடு இதுதான் சாப்பிடுறோம். நீங்க விதவிதமா சாப்பிடுவீங்களே.
வித விதமா வித்தியாசமா நான் சாப்பிட்றேன். கனவு கோட்டைத்தான் வந்து தரமட்டமாக்கி போடுவேன். உன் அக்கா கறி நேத்தாக்குன்னு குழம்பையும் சோத்தையும் சூடு பண்ணி சூடு பண்ணி மூணு நாளா போட்டுக்கிட்டு இருக்கா எனக்கு. அந்த இதுல நான் இருக்கிறேன். மறுபடியும் என்னை கடுப்பத்தாதீங்க சொல்லிவிட்டேன்.
அப்படியா? மூணு நாளாவா சாப்பிடுறீங்க? அந்த காலத்துல எல்லாம் நாங்க ஏழு நாள் சூடு பண்ணி சாப்பிடுவோம். எங்க அக்கெல்லாம் அப்புறம் இந்த கதிரு இந்த பையன் அவங்களாமா அதே சாப்பிடுறாங்களா இல்ல அவங்கள வேறயா?
ம் அவங்களாம் நேர நேரத்துக்கு புதுசு புதுசா ஆக்கி ஆக்கி திங்கிறாங்க. எங்களுக்கு மட்டும்தான் இதுங்க தின்னு முடிச்ச பழசு சூடு பண்ணி சூடு பண்ணி ஊத்துறாங்க. இதுக்கு தான் சொல்றேன், உன் அக்கா கறி சரியானவ, அவ பேச்செல்லாம் கேட்காத, ஒழுங்கா பொண்டாட்டியும் புள்ளையும் கூட்டிட்டு போய் வச்சு வாழு, அந்த வழிய பாரு. அதை விட்டுப்புட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நம்ம குடும்பம் குடும்பமா இருக்காது. அதனால ஒழுங்கா வந்து என்னை கூட்டிட்டு போற வழிய பாரு.
ரோட்ல போற வரவ எல்லாம் என்னை விளக்கமாத்த தூக்கி காட்டுறாயா. அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு என் நிலைமை. போதாத குறைக்கு நான் ஒண்ணு பெத்திருக்கனே, அவ என்னை எப்படி ஏளனமா பேசுறா தெரியுமா?
ஹலோ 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 ஹலோ, கேக்குதா? ஹலோ ஹலோ
ஹலோ, எனக்கு கேக்குதியா? உனக்கு கேக்குதா இல்லையா? ஹலோ ஹலோ,
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். என்னப்பா என்னாச்சு? என்னத்தையா சொல்றது, உங்க அம்மா உங்க தங்கச்சி சாப்பிட்டாங்களா வச்சாங்களா என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு பார்த்தா வல்ல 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 வல்லன்னு பேசுறாயா. அவங்க அப்படி பண்றாங்க இவங்க அப்படி பண்றாங்கன்னு. இது ரெண்டு எங்கிட்டு போனாலும் திருந்தாதுங்க போல இருக்கே. அதான் சரி இதுக்கு மேல தாங்காதுன்னு போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஹம், இவங்க ரெண்டு பத்தி திருத்தவே முடியாதுப்பா.
ஹலோ, ஐயோ சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டானே. நம்ம போன் பேசுறது இந்த போனுக்கே பிடிக்கல.
இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சதுன்னு நினைச்சா மறுபடியும் ஆரம்பிக்குது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. அப்ப விட்டுட்டு வந்தது அப்பயே முடிஞ்சிரும்னு பார்த்தா இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. இப்ப என்ன பண்றது? பையன் நினைச்ச அரவணைக்க முடியுமா? அப்படி முடிஞ்சாலும் இவன் என்னை விடுவாளா? என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலையே.
தண்ணி வேற இல்ல, தண்ணி எடுத்துட்டு வருவோம். ம், இவர் எதுக்கு இங்க உட்காந்துருக்காருன்னு தெரியலையே. அப்பா,
என்ன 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 வேணும்?
எனக்கு ஒண்ணு வேணாம்ப்பா. நீங்க ஏன் தூங்கலையா? இந்த நேரத்துல போய் இங்க உட்காந்துருக்கீங்க?
அது அது ஒன்றும் இல்லை, நான் போய் படுப்பேன்.
என்னப்பா முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, எதுவும் பிரச்சனையா உங்களுக்கு?
எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ சும்மா சும்மா அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்காத, அப்படிலாம் கூப்பிடாத.
ஏன்பா நான் உங்களை அப்படி கூப்பிடுறது பிடிக்கலையா?
இங்க இங்க பாரு, சும்மா சும்மா அப்பா அப்பான்னு கூப்பிடாத என்னைய, தயவு செஞ்சு அப்படி கூப்பிடாத, அது எனக்கு பிடிக்கல.
சரி, நான் இனிமே உங்களை அப்படி கூப்பிடல, மன்னிச்சிடுங்க.
ரொம்பலாம் இங்க உரிமை கொண்டாடிட்டு இருக்காதீங்க. வந்தமா இருந்தீங்க, விருந்தோம் இருந்தா மூணு நாள், அதுக்கு மேல எல்லாம் இருந்துட்டு இருந்தா அது மரியாதையா இருக்காது. எப்ப கிளம்புறதா உத்தேசம்?
ஆ, நாங்க கிளம்பிடுறோம். விருந்தோ மருந்தோ மூணு நாள் தானே.
அப்புறம் ஒரு விஷயம், நான் அப்படி சொன்னேன்னா என் பொண்டாட்டிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காத.
சொல்லுங்க.
அப்புறம் என் பொண்டாட்டிட்ட எல்லாம் ரொம்ப அம்மா அம்மான்லாம் உரிமை கொண்டாடிட்டு இருக்காதீங்க. இப்படிதான் உரிமை கொண்டாடிட்டு வருவீங்க. அப்புறம் எங்களையே ஏதாவது பண்ணிவிட்டு சொத்தெல்லாம் ஆட்டையை போடுற எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன்.
சரி, ஆனா என் அம்மா என்னை உண்மையா வளர்த்திருக்காங்க. யாரோட காசு பணத்துக்கும் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்திருக்காங்க சின்ன வயசுல இருந்து. அதனால அடுத்தவங்களோட சொத்துக்கு ஆசைப்படுற அளவுக்கு அல்பமான புத்தி எனக்கு கிடையாது. அதை மட்டும் மாத்திக்கோங்க. நான் கிளம்பிடுறேன்.
மன்னிச்சிருடா, நான் உன் அப்பான்னு சொல்லணும்னு ஆசை. ஆனாலும் அவளுக்கு தெரிஞ்சா என்னையே இதை விட்டு துரத்திடுவாடா. அதுக்கப்புறம் நான் எங்க போவேன்? உன் வீட்டுல கூட உன் அம்மா என்னை ஏத்துக்க மாட்டா. என்னால எல்லாம் எங்கிட்டும் போய் கஷ்டம் எல்லாம் பட முடியாது. இதோட நீ போயிட்டீன்னா இதுக்கப்புறம் எங்க பிரச்சனையும் வராது எங்க வாழ்க்கையில. நான் என் பொண்டாட்டியோட சந்தோஷமா இருப்பேன். எப்படியாவது நீ காலையில கிளம்பி போயிரு, அது மட்டும் எனக்கு போதும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.